நமஸ்காரம். தல வரலாறு. இறைவர் திருப்பெயர் பிரம்மபுரீஸ்வரர், அம்பரீஸ்வரர், மாரபுரீசுவரர். இறைவியார் திருப்பெயர் சுகந்த குந்தலாம்பிகை, பூங்குழலம்மை, வண்டமர் பூங்குழலி, வம்பவனப் பூங்குழலி. தலமரம் புன்னை. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அன்னமாம் பொய்கை, சூலதீர்த்தம். வழிபட்டோர் சோமாசிமாற நாயனார், பிரம்மன். தேவாரப் பாடல்கள் திருஞான சம்பந்தர். எரிதர அனல் கையில் ஏந்தி எல்லியில் நரிதிரி கானிடை நட்ட மாடுவர் அரிசிலம் பொருபுனல் அம்பர் மாநகர்க் குரிசில் செங்கண்ணவன் கோயில் சேர்வரே. தல வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சோமாசிமாற நாயனார் அவதரித்த தலம் இதுவே. அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்றாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் ஐம்பத்தி நாலாவது சிவஸ்தலமாகும். சோமாசிமாற நாயனார் வசித்த தலம் எனப்படுகிறது. சோமாசிமாற நாயனாருக்கு சோமயாகம் செய்ய வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. யாகத்தின் அவிர்ப்பாகத்தை சிவபெருமானே நேரில் வந்து பெற வேண்டும் என விரும்பினார். இறைவனை நேரடியாக அழைக்க வேண்டுமானால் அவரது நண்பர் சுந்தரரின் நட்பை முதலில் பெற வேண்டும் என்று நினைத்தார். இந்நிலையில் சுந்தரருக்கு தூதுவளை கீரை மிகவும் பிடிக்கும் என்பதை அறிந்த சோமாசிமாற நாயனார் அவருக்கு தினமும் தூதுவளை கீரை கொடுத்து அனுப்பினார். இதை கொடுத்து அனுப்புவது யார் என்பது சுந்தரருக்கு தெரியாது. ஆனால் மனைவி சங்கிலி அம்மையாருக்கு கீரை கொடுத்தனுப்புவது யார் என்று தெரியும். கீரையை கொடுத்தனுப்பியவரை பார்க்க வந்தார் சுந்தரர். அப்போது சோமாசி மாறனார் தான் நடத்தும் யாகத்திற்கு இறைவனை அழைத்து வரும்படி சுந்தரரிடம் வேண்டினார். சுந்தரரும் அதற்கு சம்மதித்து இறைவனிடம் வேண்ட இறைவனும் வைகாசி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் நடக்கும் யாகத்திற்கு வருவதாக வாக்களித்தார்.
இறைவனே நேரடியாக வருவதால் நாட்டில் பல பகுதியிலிருந்தும் வேத விற்பன்னர்கள், முனிவர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் சூழ யாகம் சிறப்பாக நடந்தது. நான்கு வேதங்களை நான்கு நாய்களாக மாற்றி இறந்த ஒரு கன்றினை சுமந்தபடி நீசனைப் போல் உருமாறி வந்தார் சிவன். அவருடன் பார்வதி தேவி தலையில் மதுக்குடத்துடன் வந்தாள். கீழ்சாதி பிள்ளைகள் போல் உருமாறிய பிள்ளையாரும் முருகனும் அவர்களுடன் வந்தனர். இவர்களை அடையாளம் தெரியாததால் யாகத்தில் ஏதோ தவறு நடந்துவிட்டதாக கருதி வேதியர்கள் ஓடிவிட்டனர். சோமாசிமாற நாயனார் இறைவன் வருவார் என்று எதிர்பார்த்து இருந்த நேரத்தில் இவ்வாறு நீசன் ஒருவன் குடும்பத்தோடு வந்திருக்கிறானே என்று வருத்தப்பட்டார். உடனே விநாயகர் தன் சுயரூபத்தில் சோமாசிமாறருக்கும் அவர் மனைவிக்கும் காட்சி தந்து வந்திருப்பது சிவன் என்பதை உணர்த்தினார். மகிழ்ந்த சோமாசிமாறர் சிவனாகிய தியாகராஜருக்கு அவிர்வாகம் கொடுத்து சிறப்பு செய்தார். தியாகராஜரும் நீசக்கோலம் நீங்கி பார்வதி சமேதராக சோமாசிமாறருக்கு காட்சி கொடுத்து அவரை நாயன்மார்களில் ஒருவராக்கினார். சோமாசிமாறர் யாகம் செய்த இடம் அம்பர் பெருந்திருக்கோவிலில் இருந்து அம்பர் மாகாளம் செல்லும் சாலை வழியில் சாலையோரத்தில் உள்ளது. திருமால் பிரம்மன் ஆகிய இருவருமே தாமே பிரம்மம் என தம்முள் மாறுபட்ட போது இருவருடைய அழல் உருவாய் ஓங்கி நின்றான் இறைவன். இவ்வனர்பிழம்பின் அடியையோ முடியையோ காண்பவரே உலகின் முழு முதற் கடவுள் என்று கூறிய இறைவனது உரையின்படி திருமால் பன்றி உருவம் கொண்டு அடியை காண புறப்பட்டு தேடி தன் இயலாமையை இறைவனிடம் தெரிவித்து நின்றார். பிரம்மன் அன்னமாய் பறந்து சென்று முடியை காணாமலே கண்டதாக பொய்யுரை கூறி நின்றார். பெருமன் பிரம்மனை அன்னமாகும்படி சமைத்த சபித்தார். பிரம்மன் பிழை பொறுக்க இறைவனை வேண்டினான். பெருமான் புன்னாகவனம் என்னும் இத்தலத்தை அடைந்து தவம் செய்யுமாறு கூறினார். பிரம்மனும் அவ்வாறே இத்தலத்தை அடைந்து பொய்கை ஒன்றை உண்டாக்கி அதன் நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பல ஆண்டுகள் வழிபட்டு அன்ன உருவம் நீங்கி பழைய உருவம் பெற்று படைப்புத் தொழிலை மேற்கொண்டார். பிரம்மனுக்கு இறைவன் காட்சி வழங்கிய ஐதீக விழா ஆண்டுதோறும் மாசிமகத்தன்று நடக்கிறது. துர்வாச முனிவருக்கு மதலோலா என்ற தேவகன்னிகையால் தோன்றிய அம்பரன் ஆம்பரன் ஆகிய இருவரும் தாங்கள் பெற்ற தவ வலிமையால் உலகிற்கு இடையூறு விளைவித்து வந்தனர். பெருமான் கட்டளைப்படி அம்பிகை காளியை நோக்கினாள். காளி கன்னி உருவம் உருவோடு வந்தாள். இருவரும் அம்மையை சாதாரண பெண் என கருதி அவரை அடைய சண்டையிட்டனர். மூத்தவன் இறந்தான். இளையவனை காளி கொன்றாள். காளி அம்பரனை கொன்ற இடமே அம்பகரத்தூர் ஆகும்.
கொலைப்பழி தீர காளி திருமாகாளத்தில் இறைவனை பூஜித்து அருள் பெற்றார். இங்கு பிரம்மபுரீஸ்வரர் சுயம்புமூர்த்தியாக காட்சி தருகிறார். கர்ப்பகிரகத்தில் சுயம்புமூர்த்தியாக விளங்கும் பிரம்மபுரீஸ்வரருக்கு பின்னால் சோமாஸ்கந்த மூர்த்தியை தரிசிக்கலாம். இக்கோவிலில் நான்கு கல்வெட்டுகள் உள்ளன. ராஜராஜன் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தியவை. சோமாசிமாற நாயனார் அவதரித்த தலமும் இதுவே. பெருந்திருக்கோவில் என்பது யானை ஏறாதவாறு படிக்கட்டுகள் அமைந்து குன்றுபோல் செய்யப்பட்ட மாடக்கோவில் என்பதாகும். கோச்செங்கட் சோழ மன்னரால் திருப்பணி செய்யப்பெற்ற மாடக்கோவில்களில் இதுவும் ஒன்று. விமலன் என்ற அந்தணன் தீர்த்த யாத்திரை செய்து கொண்டே இத்தலத்தில் வந்து தங்கி பல்லாண்டுகள் வழிபட்டான். காசி கங்கையை இறைவன் இங்கு வரச் செய்து வேண்டும் வரங்கள் அருளினான். திருவானைக்காவில் மென்னாவல் மரத்தின் கீழிருந்து ஜம்புகேஸ்வரரை முற்பிறப்பில் சிலந்தியாக இருந்து வழிபட்ட பெரும்பேற்றால் கோச்செங்கட் சோழ மன்னராக பிறந்து யானை ஏறாத எழுபது மாடக்கோவில்களை கட்டியவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் அம்மன்னர் செய்த கோயிலே இது. ஜம்புகேஸ்வரர் ஆலயமும் இக்கோயிலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அமைவிடம் மாநிலம் தமிழ்நாடு, திருவாரூர் மாவட்டத்தில் மயிலாடுதுறை திருவாரூர் சாலை மார்க்கத்தில் மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூந்தோட்டம் ரயில் நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தற்போது அம்பல் என்று வழங்கப்படுகிறது. பேரளத்திற்கு தென்கிழக்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அனைவரும் தரிசனம் செய்து எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரர் தரிசனம் செய்து பரிபூர்ணமாக அருள் பெறவும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.